வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. உங்களை தேடி உங்கள் ஊரில் மக்களை நாடி மக்களின் குறைகள் தீர்க்க தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊரில் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களின் உடன் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆனைமலையை சேர்ந்த அப்பாஸ் என்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்கிய புகார் மனுவில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் வாகன நுழைவு வாயில் வரி வசூல் என்ற பெயரில் அரசு நிர்ணயித்த தொகையை விட பல மடங்கு வசூல் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக முறைகேடான வசூல் நடைபெறுகிறது. இது பக்தர்களின் மடிப்பையை பிடுங்கும் செயலாகும். ஆகவே கள ஆய்வு செய்து தடை செய்ய வேண்டும் எனவும் ஆனைமலை பேரூராட்சி நிர்வாகம் பல இடங்களில் சுமார் 20 இடங்களில் குப்பைக்கு தீ வைக்கப்படுகிறது. ஆகவே மக்களுக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்டு மக்கள் பாதிப்படைகிறார்கள். பயோமைனிங் திட்டத்தில் ஊழல் செய்யவே தீ வைப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே தாங்கள் குப்பை கிடங்கை ஆய்வு செய்ய வேண்டுகிறோம் எனவும் ஆனைமலைக்கு என தனியாக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் இல்லை. சுகாதாரமற்ற குடிநீர்தான் வருகிறது. அதுவும் 6 நாட்களுக்கு ஒருமுறைதான் வருகிறது. இதையும் தாங்கள் சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் எனவும் மாசாணியம்மன் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஏற்ப அரசு பொது கழிப்பிட வசதி மற்றும் குளியலறை வசதி இல்லை. தனியார் கழிப்பிடம்தான் உள்ளது. தனியார் கழிப்பிடத்தில் இருந்து மற்றும் குளியலறையிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் நேரடியாக ஆற்றில் கலக்கிறது. தாங்கள் ஆய்வு செய்ய வேண்டுகிறோம் எனவும் ஆனைமலையில் உள்ள பல சாக்கடைகளும் பாழடைந்து கிடக்கிறது. ரோடுகளில் சாக்கடை தண்ணீர் ஓடுகிறது. அனைத்து ரோடுகளும் பாழடைந்து கிடக்கிறது. வாகனம் செல்ல முடியவில்லை. மக்களும் மற்ற கால்நடைகளும் நடந்து செல்ல முடியாமல் மிகவும் அவதியுறுகின்றனர். திறமையில்லாத பேரூராட்சி நிர்வாகத்தால் ஆனைமலை சிக்கி தத்தளிக்கிறது. ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக கள ஆய்வு செய்து சரி செய்து தருமாறு அன்புடனும் தாழ்மையுடனும் ஆனைமலை பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என புகார் மனு மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக அளித்தார்.